Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நான்வெஜ்ஜே மிஞ்சுற அளவுக்கு வெஜ்ஜை வச்சு எப்படி சிம்பிளான ஒரு கிரேவி வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு கிரேவி தாளிக்கிற அளவுக்கான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம், 2 ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, 2 லவங்கம். ஏன்னா இதெல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகா, நான் பழுத்த பச்சை மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கணுன்றதுக்காக. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது ஒரு 3. நல்லா வெங்காயம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மீல் மேக்கர்லேயும் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வந்து பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. அடுத்ததாக பெரிய தக்காளி நீல வாக்கில் நறுக்குனது ஒரு 3. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மூடி விட்டுருவோம். அப்போ தான் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். நல்லா தக்காளியெல்லாம் சூப்பராக மசிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கான நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வெறும் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ நல்லா மசாலாலாம் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் கிரேவி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் உப்பு காரம் கொஞ்சம் நீங்கள் தூக்கலாக போட்டால் தான் நம்ம மீல் மேக்கர் போட்டதுமே அது அந்த உப்பு காரத்தில் இழுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாம் சல்லுன்னு டேஸ்ட் சப்புன்னு ஆகிடும். ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சுட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். செம சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருக்குங்க. செமையாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம்.
உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்ல கிரேவி ரெடி ஆகட்டும். இந்த கிரேவி ரெடி ஆகிற கேப்பில் நம்ம வந்து மீல் மேக்கர் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பவுலில் மீல் மேக்கர் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் ஊற வச்சுக்கோங்க. நல்லா இப்படி ஊறி இருக்கணுங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடியிரும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதை நல்லா தண்ணியை ஒட்டை புழிஞ்சிட்டு போடுங்க. இல்லைன்னா தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இது கூட அரைக்க ஒரு பச்சை மிளகா, ஒரு இன்ச் துண்டு, ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சமாக வாசனைக்கு சோம்பு. இதெல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இந்த மாதிரி கொரகொரப்பாக வருங்க. ஏன்னா ரொம்ப நைஸாலாம் அரைக்க முடியாது. இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், பைண்டிங்க்கு நான் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா கிரேவிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து அளவாக போட்டுக்கலாம், இல்லைன்னா நிறைய உப்பாயிடும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கடலை மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து உருட்டிடலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி பால்ஸாக உருட்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி உருட்டுற பதத்துக்கு இருக்கணுங்க. ஏன்னா ஈரம் ஜாஸ்தியாக இருந்தாலும் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலும் எண்ணெய் நிறைய குடிக்கும். ஸோ நம்ம குட்டி குட்டி பால்ஸாவோ என்ன மாதிரி ஷேப்ஸ் வேணும் நீங்கள் உருட்டிக்கலாம். அதை ஒரு கடாயை வச்சு பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுப்போம். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா போடலாம். நிறைய போட்டுடாதீங்க, ஏன்னா உள்ளே வேகாமல் போயிடும். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் அப்படியே பிடிச்சிக்கும். நல்லா எண்ணெயில் வேகட்டும், கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சணுங்க, அப்போ தான் வந்து போட்டால் நல்லா வேகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும், உள்ளே ஒரு மாதிரி வேகாமல் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா அப்படியே எல்லா பக்கமும் படுற மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துடலாம். அப்போ தான் வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அதில் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். செம்ம சூப்பராக கொதிச்சு அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தீங்களா மீல் மேக்கர் எல்லாத்தையும் பால்ஸை அது இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம சுட்டு வச்சிருந்த மீல் மேக்கர் இதில் ஆட் பண்ணிடுவோம்.
ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வைக்க சொன்னால், ஏன்னா இந்த மீல் மேக்கர் போட்டிங்கன்னா இது தண்ணி இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போ வந்து கிரேவி நல்லா அதுவே வந்து திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிரும். எனக்கு மீல் மேக்கர் போட்டிங்க அப்படின்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உரிய ஆரம்பிச்சிரும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியாக வைங்க அப்படின்னு சொன்னது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பேஸ்ட்டு எதாவது வந்து ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா அப்படியே கொதிக்கிட்டவங்க ஒரு 2 நிமிஷம் இதில் இருக்க அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து மீல் மேக்கரில் அப்சர்வ் ஆகணும். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் அது நல்லா வந்து குக் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. செம சூப்பர். அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு செமையாக இருக்குங்க. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. அதனால் இந்த கீ ரைஸோட சப்பாத்தியோட பூரி அதுக்கெல்லாமே செம சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. புலாவ் கூடவே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் வந்து இதை வந்து கீ ரைஸ்க்கு தான் செஞ்சுருக்கேன். ஸோ கீ ரைஸ் எப்படி பண்ணுறதுன்றத வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரெண்டுத்தையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? மீல் மேக்கர் வச்சு இவ்வளோ சூப்பரான ஒரு சைடிஷ் செய்ய முடியும் அப்படின்றத நிஜமாக செம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.